Avrocar பெரும்பாலும் இந்த ஹாலிவுட் திரைப்படங்களில் இந்த பூமி நோக்கி வர அந்த ஏலியனோட ஸ்பேஸ்ஷிப்பான அந்த பறக்குந்தட்டை நம்ம அதிகமாக பார்த்துருப்போம். அதே மாதிரி மனிதனும் அந்த பறக்குந்தட்டு மாதிரி நம்ம உருவாக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டுகளிலே கனடா நாட்டை சேர்ந்த ஜான் ஃப்ராஸ்ட் அப்படிங்கிறனால டிசைனிங் பண்ணப்பட்டது தான் இந்த Avrocar. இப்படி இது உருவாக்கப்பட்ட அந்த Avrocar வந்து இந்த ஃப்ளையிங் சிஸ்டமாக இது பறக்க வைக்கணும், ஒரு விமானம் மாதிரி ரெடி பண்ணணுங்கிறதுக்காக ரெடி பண்ணாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த விமானம் எதுக்காக ரெடி பண்ணாங்க அப்படின்னா, அந்த காலகட்டத்தில் போர்கள் வர சமயத்தில் இது வந்து குண்டுவீச்சு விமானமாக யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக அது உருவாக்கப்பட்டதாக சொல்லப்படுது. அதுக்கப்புறம் அந்த ஆவ்ரோ காரை வந்து இந்த டர்போஜெட் இன்ஜின் மூலமாக யூஸ் பண்ணி இதை பறக்க வைக்க ஒரு முயற்சி பண்ணாங்க. முயற்சி பண்ணிகிட்டே இருக்கும்போது இந்த திட்டம் வந்து செயல்பட்டுட்டே இருக்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு இந்த அமெரிக்கா ராணுவம் வந்து இந்த ப்ராஜெக்ட்டுக்கு வந்து நாங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முதலீடு பண்ணுறோம் அப்படிங்கிறதுக்காக முன் வந்தாங்க. இப்படி இந்த ப்ராஜெக்ட்டுக்கு அந்த காலகட்டத்திலேயே சுமார் மூணு மில்லியன் டாலரை வந்து செலவு பண்ணியிருந்தாங்க அந்த அமெரிக்க ராணுவம். உருவாக்கப்பட்ட இந்த Avrocar வந்து அதிகபட்சமாக ஐம்பத்தாறு கிலோமீட்டர் வேகத்தில் கூட அது போகலைங்க. அதிகபட்சமாக அது மூணு அடி உயரத்தில் கூட எலும்பி பறக்கக்கூடிய ஒரு தன்மையே இல்லாமல் போயிடுச்சு. இதனால என்ன ஆச்சுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஓராம் ஆண்டு அந்நாட்டு ராணுவத்தால் இந்த Avrocar வந்து தடையும் செய்யப்பட்டது.